Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வளமையான ஒரு வீடியோவில் தான் வந்திருக்கோம். இன்றைக்கி நாள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒன்பதாம் மாதம் ஆறாம் தேதிக்கு உண்டான காய்கறிகள் மொத்த விலை பட்டியல். இந்த காய்கறிகள் வந்து நுவரெலியா நுவரெலியா சார்ந்த காய்கறிகள் மொத்த விலை பட்டியலாக இருக்கும். அதாவது நுவரெலியா பொருளாதார மையம் நாளாந்தம் அவங்க காய்கறி விலையின் மொத்த விலை பட்டியலை வெளியிடுறாங்க. அதுதான் நம்ம ஒவ்வொரு நாளும் பார்க்குறோம். இந்த மொத்த விலை பட்டியல் அப்படின்னு சொல்கிறது காய்கறிகள் விவசாயிகள்கிட்ட இருந்து இடைத்தரகர்கள் போய் சேர விலை, விவசாயிகள் விற்கக்கூடிய விலை தான் இந்த காய்கறி விலையின் மொத்த விலை பட்டியலுங்கிறது. வாங்க நேரடியாக நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். இன்றைக்கி என்னென்ன காய்கறிகள் என்னென்ன விலை போயிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கோவாவிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். கோவா பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபா கிலோ. கடந்த ஒரு நாலு நாளாகவே நூற்றி முப்பது ரூபாயில நிற்கிறத பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கேரட் இன்றைக்கி நூற்றி எண்பது ரூபா. நேற்றைய நாளோட கம்பேர் பண்ணி பார்த்தா அதே விலைன்னு தான் சொல்லணும். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னுக்கு இருநூற்றி பத்து ரூபா, இருநூற்றி நாற்பது ரூபாலேருந்து இருநூற்றி பத்து ரூபா அப்படியே ஒரு பத்து பத்து ரூபாய் குறைஞ்சி வந்து இன்றைக்கி நூற்றி எண்பது ரூபாயில அதை ஒரு ரெண்டு நாளாக நிற்கிதுன்னு சொன்னோம். லீக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எண்பது ரூபா. லீக்ஸ் அதே மாதிரி தான். அந்த ஒரு ஒன் வீக்காகவே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வந்துருந்துச்சு. இன்றைக்கி எண்பது ரூபாயில வந்து நிற்கிது லீக்ஸ். ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ எழுபது ரூபா. ராபு கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாயில நின்றுக்கிட்டு இருந்துச்சு. ஒரு பத்து ரூபா கூடி இருக்குது. ஒரு நாலு நாளாகவே ஒரு எழுபது ரூபா போய்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பீட்ரூட் கிலோ தொண்ணூறுரூவா போகுது. அதே நேரத்தில் கட் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபா போய்கிட்டு இருக்கு. இது வந்து விலை மாற்றமே இல்லாமல் இருக்கிறத பார்க்க முடியுது. உருளை உருளைக்கிழங்கு ஸ்ரீலங்கா உருளைக்கிழங்கு வந்து இருநூத்தி ஐம்பது ரூபா போய்கிட்டு இருக்கு. அதே நேரத்தில் அதில் சிவப்பு உருளைக்கிழங்கு வந்து முந்நூற்றி பத்து ரூபா போய்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நூக்கோல் நூக்கோல் பார்த்தீங்கன்னா கிலோ தொண்ணூறுரூவா. அது வளமையான விலையில இருக்குது. குடைமிளகாய் சிவப்பு கலர் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா. குடைமிளகாய் மஞ்சள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறுரூவா. குடைமிளகாயில் பச்சை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறுரூவா போய்கிட்டு இருக்கு. அதே நேரத்தில் பாசில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ ஆயிரம் ரூபா போய்கிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சை சைனீஸ் கோவா சைனீஸ் கோவா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ நானூற்றி ஐம்பது ரூபா. அது ஐநூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து ஒரு நூறுரூவா குறைஞ்சிருக்குன்னு சொல்லணும். நேற்று இன்றைக்கி நானூற்றி ஐம்பது ரூபாய் நிற்கிது. அதே சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஆயிரம் ரூபா நிற்கிது. ஆயிரத்தி இருநூறுவாய்க்கு கடந்த நாளில் ஆயிரத்தி அறநூறுவாயும் போயிடுச்சு. அப்புறம் ஒரு நானூறுரூவா குறைஞ்சி ஆயிரத்தி இருநூறுவாய்க்கு வந்துச்சு. இன்றைக்கி நாளோட பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா விலையில நிற்கிதுன்னு சொல்லணும். அதே நேரத்தில் சல்தரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ ஆயிரம் ரூபாயில நிற்கிது. அடுத்து கொத்தமல்லி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொத்தமல்லி கொலை வந்து நூற்றி ஐம்பது ரூபா போய்கிட்டு இருக்கு இன்றைக்கி ஒரு கிலோ கொத்தமல்லி. ஐஸ் பேக் பார்த்தீங்கன்னா அது முந்நூற்றி ஐம்பது ரூபா போய்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. சலாது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ நூறுரூவா. சிவப்பு சலாது பார்த்தீங்கன்னா கிலோ முந்நூறுரூவா போய்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் புதினா புதினா பார்த்தீங்கன்னா கிலோ அறுநூறுவாய்க்கு வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாஸ்லி பார்த்தீங்கன்னா கிலோ ஐநூறுரூவாய்க்கு வந்திருக்குன்னு சொல்லணும். பாஸ்லி எல்லாம் கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்கு மேலாவே அறுநூறுவாயில இருந்தது. இப்போ குறைஞ்சி ஒரு நூறுரூவா குறைஞ்சி ஐநூறுரூவாயில நிற்கிதுன்னு சொல்லணும். ரூபா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அதே விலை தான், எந்த விலை மாற்றமே இல்லை. ரூபா நூறுரூவாயில தான் நிற்கிது. ரோஸ்மேரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரோஸ்மேரி கிலோ ஆயிரம் ரூபா போய்கிட்டு இருக்கு பார்க்கலாம். ப்ரொக்கோலி ப்ரொக்கோலி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி கிலோ ஐநூறுரூவா. ப்ரொக்கோலி ரெண்டாயிரத்துக்கும் அதிகமாக போய்கிட்டு இருந்தது தான் ப்ரொக்கோலி ஒரு கிலோ. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிலோ ஐநூறுரூவா ஏறி விலை குறைஞ்சிருக்குன்னு சொல்லணும்.
பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்க்குறோம் கோலிஃப்ளவர். கோலிஃப்ளவர் கிலோ நானூறுரூவா போகுது. சிவப்பு ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ ஏழ்நூறுவா போகுது. பச்சை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்திருக்கு பச்சை. பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அதுவும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்திருக்கிறத பார்க்க முடியுது. சுக்குனி சுக்குனி பச்சை வந்து இருநூறுவாயும் சுக்குனியில் மஞ்சள் வந்து முந்நூறுவாய் போகிறத பார்க்கலாம். நீல ராபு நீட்டர் ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு கிலோ நூறுரூவா போய்கிட்டு இருக்கு. க்ரீன் ஹவுஸ் டொமேட்டோ பார்த்தீங்கன்னா கிலோ முந்நூறுரூவாயும் கறிமிளகாய் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நானூற்றி ஐம்பது ரூபாயும். இந்த கறிமிளகாய் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கடந்த ரெண்டு மாதமாகவே இந்த நானூற்றம்பது ரூபாயிலே நிற்கிறத நம்ம பார்க்க முடியுது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் நாளோட காய்கறிகள் மொத்த விலை பட்டியல். இந்த காய்கறிகள் நீங்கள் மார்க்கெட்டில் வாங்குற நேரம் என்னென்ன விலை விற்கிது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இப்போ ஒவ்வொரு நாள் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.